திருப்பரம் போன்ற முருகனுக்கு பெரியவர்களே தாய்மார்களே காலையிலிருந்து வீட்டு காவலில் வைத்திருந்தார்கள் நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு நாற்பது நிமிஷம் டிலே பண்ணி இங்க வந்துடப்படாதேன்னு சொல்லி டிலே பண்ணி தான் விட்டுருக்காங்க ஆனால் இந்த தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தாலிபான் அரசாங்கம் ஸ்டாலினின் இந்து விரோத அரசிற்கு சொல்லுகிறேன் இப்படித்தான் செய்தார்கள் உத்தரப்பிரதேசத்திலே ஆனால் நம் எதிரிகள் இனிமேல் ஆட்சிக்கே வர முடியாது என்ற சூழ்நிலை அங்கே ஏற்பட்டது போல அறுபடை வீட்டிலே முதற்படை வீடான திருப்பரங்குன்றத்தை பங்கு போட அலைகின்ற இந்த ஹிந்து விரோத தீய கூட்டத்திற்கு கொள்ள விரும்புகிறேன் முதல்ல வந்ததா கோவில் இல்ல ஏதோ தர்கா சொல்றீங்களே அது முன்னாடி வந்ததா பார்க்கணும் ஏன் யோசித்து இந்துக்களுக்கு எதிராக திமுக வரும்பொழுதெல்லாம் இந்துக்களுக்கு எதிராக ஏன் நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கூடாது நான் கேட்கிறேன் இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லட்டும் இந்த இந்து விரோத தீய அரசாங்கமும் இந்த காவல்துறையும் ஏன்னா இந்த காவல்துறை நான் ஏற்கனவே நேற்று பதிவு போட்டிருந்தேன் எல்லாரும் நமக்கு எதிராக பேசின காவல்துறை அதிகாரிகள் உபயோகப்படுத்தின வார்த்தை அவங்க சொன்னது எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணுங்க நாளைக்கு ஒரு ஒரு அதிகாரிக்கு எதிராகவும் ஒரு ஒரு ஊர்லயும் வழக்கு கொடுக்கணும் நாலு தடை உத்தரவு யார் போடலாம் மேஜிஸ்ட்ரேட் போடலாம் எக்ஸிகூட்டிவ் மாஜிஸ்ட்ரேட் கலெக்டர் நான் கேட்கிற இந்த கலெக்டரோட அதிகாரம் திருப்பூருக்கு வர இருக்கா காரைக்குடி வர இருக்கா என்னை வர இருக்கா இவரோட அதிகாரம் மதுரை மாநகருக்கு உள்ளதானையா மதுரை கலெக்டரோடு அப்ப அங்க இருக்கிற காவல்துறையினர் நம்மை கைது செய்கிறார்கள் வீட்டு சிறையில் வைக்கிறார்கள் என்றால் அரசியல் சட்ட பிரிவு இருபத்தி ஒன்னுக்கு விரோதமாக பண்டமெண்டல் ரைட்ஸுக்கு எதிராக நம்மை சிறை வைத்திருக்கிறார்கள் ஒரு காவல்துறை அதிகாரியையும் கோர்ட்டில் ஏற்ற வேண்டியது நம்ம கடமை இது இறுதி பாடமாக இருக்கணும் இறுதி பாடம் இன்னைக்கு குறைஞ்சதா அஞ்சு லட்சம் இந்துக்கள் கூடியிருப்பார்கள் பல்லாயிரக்கணக்கான இந்து நிர்வாகிகள் இந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் ஹிந்து முன்னணி பாரதிய ஜனதா கட்சி எல்லாரையும் சிறையில அடைச்சு வச்சுட்டு என்ன பண்றீங்க இந்த சிக்கந்தர் என்கின்ற நபர் புறக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு காசி விஸ்வநாதர் கோயில் மேல இருக்கு நான் ஏறி காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு தான் வந்தேன் அப்போ இந்த சிக்கந்தர் எதுக்கு மேல போன இதுக்கு பதில் வரணும் இன்னைக்கு என்ன சால் நான் தர்காக்கு போறேன்னு அதுவும் இல்லையே அப்ப ஏன் போனா அங்கு இருந்த காசி விஸ்வநாதர் கோயிலை இடிப்பதற்கு போனான் என்றுதான் ஊர்ல எல்லோரும் பேசுகிறார்கள் அதனால நம்முடைய கோவிலை இடிக்க போனவனுக்கு அங்க தர்காவா இன்னொன்னு அரசாங்க ரெக்கார்டுல இருக்கு அந்த சிக்கந்தர் அவருடைய சமாதி இருக்கிறது கோரிப்பாளையத்தில் கோரிப்பாளையம் ஏற்கனவே ஒரு சமாதி இருந்த மேல இருக்கிறது போலிதானே போய் தானே நம்முடைய முதல் படை வீட்டை அபகரிக்கும் திட்டம் இந்த சமயத்தில் நாம் இப்பொழுது வாழாவிருந்தால் நம் தமிழ் கடவுள் முருகனையும் தரித்திரனாக்கி விடுவார் முதல் படை வீட்ட கூறு போடுறதுக்கா யாருக்கு உரிமை இருக்கு நீங்க ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் நாற்பத்தி இரண்டு முதல்ல முகமது அலி ஜின்னா பாகிஸ்தான் கோரிக்கை வைக்கிறான் நாற்பத்தி நாலு லாகூர்ல மாநாடு நடக்குது பிரிவினை கேட்டு அப்ப முகமது அலி ஜின்னா சொன்னது என்ன உள்நாட்டு யுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்பொழுது நம்முடைய சட்ட மேதை அம்பேத்கர் அவர்கள்தான் தெளிவாக தன்னுடைய கருத்தை தெரிவித்தார் கன்சீடிங் பாகிஸ்தான் கொடுக்கின்ற காரணத்தால் நமக்கு இருக்கின்ற உள்நாட்டு போர் அது போகாது இட் வில் நாட் சால்வ் அதுதான் இப்ப தொடர்ந்து கொண்டு இருக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க நாற்பத்தி ஏழுக்கு முன்பாக இந்த நாட்டை பிரிவினை செய்யக்கூடாது என்று டாக்டர் பீமராவ் அம்பேத்கர் அவர்கள் நம்முடைய அரசியல் சட்டத்தை நமக்கு தந்த சட்டம் ஏதை அவர் சொன்னார் வார் அதுதான் இன்னைக்கு உள்நாட்டு யுத்தத்திற்கு இந்துக்களை நாபாஸ்கனி அங்க மேலே போறாப்ல ஆடு கோழியோடு ஆகவே நாம இன்னிக்கே இது முளையிலேயே கிள்ளி எரியாவிட்டால் மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டி வந்துவிடும் இன்னைக்கு நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு என்ன சொல்லியிருக்கு அயோத்தி மாதிரி ஆகப்படாதுங்கிறதுக்காக தடை பண்ண ஏருகப்பெருமானுடைய முதல் படை வீட்டிலே துவங்குகிறது இருக்கின்ற ஹிந்து விரோத தாலிபான் அரசாங்கம் முடிவுக்கு கொண்டு வரப்படும் இருபத்தி ஆறு அதற்கு முகூர்த்தம் குறித்தாகிவிட்டது என்று கூறி உங்கள் என்னுடைய கோடாத கோடி நமஸ்காரங்களை தெரிவித்து நாம் உறுதியோடு இருப்போம் இந்து உறுதிப்பாடை உலகிற்கு காட்டுவோம் என்று கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க